Hi, welcome to Varahi Illam vlogger. நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நடந்த பூஜையை தான் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தினா அது வருஷத்தில் ஒரு வாட்டி வருது. இது மாதத்தில் வர்ற விநாயகர் சதுர்த்தி, வளர்ப்பிறையிலும் தேய்பிறையிலும் வரும். இதில் பாஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி பாஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி விநாயகரோட நாள் ஒன்று சதுர்த்தின்னு வரும். சதுர்த்திக்கு பேர் நான்குன்னு அர்த்தம். நாலாவது நாள் தான் அமாவாசை முடிந்து நாலாவது நாள், பௌர்ணமி முடிந்து நாலாவது நாள், அதான் சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. சங்கடஹர சதுர்த்தினா நம்மளோட சங்கடங்களை நிவர்த்தி செய்யும் சதுர்த்தி, அதுதான் அர்த்தம். அது கணபதிக்காக செய்கிற சதுர்த்தி பூஜை. மாதத்தில் ரெண்டு வாட்டி வரும் சதுர்த்தி பூஜை. விநாயகரை வேண்டிக்கிட்டு நம்ம அருங்கப்புல் சாத்தி நம்மளால் எளிமையாக என்னென்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்ணிக்கலாம். நான் மிக எளிமையாக தான் செஞ்சுருந்தேன் இந்த வாட்டியுள்ள சதுர்த்தி பூஜையை. அதுக்கப்புறம் விநாயகருக்கு குத்து விளக்குகள்லாம் வழக்கம் போல் ஏற்றிட்டு அருங்கப்புல் மாலை சாத்தி, மஞ்சள் நிற ரோஸ் சாத்தி, அப்புறம் உதிரி ரோஸ்களாக பட்டன் ரோஸும் உதிரியாக போட்டேன். பன்னீர் பன்னீர் ரோஸ் அதுவும் உதிரியாக போட்டேன். விநாயகருக்கு வேண்டி நம்ம நான்கு தீபம் அன்றைக்கி ஏற்றி வைக்கிறது சிறப்பு. அரச இலையில் தீபம் ஏற்றுறது இன்னும் சிறப்பு. அன்றைக்கி கொழுக்கட்டெல்லாம் நம்ம படைக்கலாம். ஆனால் நான் வந்து இட்லி தான் படைச்சிருந்தேன் விநாயகருக்கு மிக எளிமையாக. இட்லியில் ரோஜா இதழ் போட்டு அதுக்கு மேலே தேன் ஊற்றி நைவேத்தனம் பண்ணியிருந்தேன். என் மனசுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சோ அந்த மாதிரி நைவேத்தனம் பண்ணி நான் சாமி கும்பிடுவேன். என்னை மாதிரி பாருங்கள், மிக எளிமையான நைவேத்தியம் வச்சு தான் நான் பூஜை பண்ணுவேன். ஆடம்பரமான நைவேத்தியம் வச்சு பூஜை பண்ணணும்னு எண்ணம் இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ ஏது இருக்கோ அதை நம்ம செஞ்சு வச்சு தெய்வத்தை பூஜிக்கலாம். அப்புறம் விநாயகருக்கு உதிரி பூவெல்லாம் போட்டு அழகாக அலங்காரம் பண்ணி தீப வெளிச்சத்தில் தூபத்தை காட்டி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தூபம்லாம் காட்டிட்டு அப்புறம் தீபம் காட்டியிருப்பேன் பாருங்கள். விநாயகரை நீங்களும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லபடியாக விநாயகர்கிட்ட உங்களோட சங்கடங்களை சொல்லி சங்கடத்தை தீர்த்துக்கோங்க. விநாயகருக்கும் மங்கள ஆரத்தி காட்டிக்கலாம். நல்லபடியாக விநாயகரை வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ நீங்களும் அந்த ஆரத்தியை எடுத்துக்கோங்க. அப்புறம் விநாயகருக்கு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி விநாயகருக்காக தீப ஜோதி ஒன்று விநாயகரை நினச்சி நம்ம ஏற்றிக்கலாம். அகல் விளக்கில் நெய் இட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகருக்கு நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் படித்தேன். விநாயகர் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம், அதுக்கப்புறம் கணபதியின் அக விநாயகர் அகவல் அதை படித்தேன். அது ரெண்டு தான் படித்து விநாயகருக்கு அன்றைக்கி பூஜை பண்ணேன். தினமும் விநாயகருக்கு நம்ம விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்ப சிறப்பு. அவ்வை பாட்டி தான் விநாயகர் அகவலை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. விநாயகர் தத்துரூபமாக வந்து அமர்ந்தப்ப அவ்வை பாட்டி பாடின பாட்டு தான் விநாயகர் அகவல் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால் அந்த விஷயத்த உங்களுக்கும் சொல்கிறேன். தினமும் நீங்கள் விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம வீட்லேயும் விநாயகர் தத்ரூபமாக வந்து அமர்ந்து உங்களுக்கு காட்சி அளிப்பார்.
பல தடைகள்லாம் நீங்கிறதுக்கு நம்ம விநாயகர் அகவல்லாம் படிக்கலாம். அப்புறம் இட்லி நைவேத்தியத்தெல்லாம் காட்டினவங்களுக்கு அப்புறம் விநாயகரை முழு அலங்காரத்தை எப்படி இருக்காருன்னு பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தமாரி வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அப்புறம் விநாயகருக்கு கற்பூர ஆரத்தி காட்டிக்கிட்டேன். நம்ம வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எதுவுமே இல்லையா ஓம் கணேஷாய நமகன்னு எழுதி கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் கட்டாயம் ரிப்ளை பண்ணுவேன். ஏன் மணி அடித்து தூபதீப ஆராதனை, அதுக்கப்புறம் நைவேத்தியத்தை பண்ணிவிட்டு அர்ச்சனை படிச்சுட்டு விநாயகர் அகவலையும் படிச்சுட்டு மங்கள ஆரத்தியான கற்பூர ஆரத்தி காட்டிக்கிட்டேன். அப்புறம் நீங்களும் இந்த கற்பூர ஆரத்தியை எடுத்துக்கோங்க. விநாயகர்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உங்களோட காரியம் என்ன இருந்தாலும் நடக்கணும்னு. விநாயகர் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அப்புறம் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிச்சிருங்க. உங்களுக்கும் விநாயகர் அருள் கிடைக்கட்டும். நன்றி. விநாயகர் தீப வெளிச்சத்தில் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாருங்கள். உங்களுக்கு விநாயகரை பார்த்து இந்த நாள் நல்லதாகவே நடக்கட்டும்னு நான் விநாயகரை பிரார்த்திச்சுக்கிறேன்.